சிந்து பைரவி நியூ பிரமோ. என்னை இந்த அளவுக்கு வந்து ஜெயிலுக்கு அனுப்பி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களா, உங்க ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன்றாங்க. உங்க நான் யாருன்றதை ஒரு சரியான பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்காம நான் விட மாட்டேன். என்னை இந்த அளவுக்கு வந்து இது பண்ணிட்டீங்கன்ட்டு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பா கிட்ட, அப்பா எப்படியாச்சும் வந்து என்னை காப்பாத்திடுங்கப்பா, இப்படி என்னால் ஜெயிலில் இருக்க முடியலப்பா அப்படின்ட்டு ஃபீல் பண்றாங்க. சினேகா கவலைப்படாதமான்றாங்க. என்னை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களேப்பா, அப்பா அவங்க ஒருத்தரையும் நம்ம சும்மா விடக்கூடாதுப்பா, அவங்க எல்லாருக்கும் நம்ம ஒரு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்தே ஆகணுன்றாங்க. கவலைப்படாதம்மா, கண்டிப்பா ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துடலாம், நீ எதையும் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதுன்றாங்க. எல்லாமே போச்சுப்பா, என்னை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்களேப்பா அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு சினேகா, நீ என் பொண்ணு, இந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கிறது என்னால பார்க்க முடியல, நீ அழுகாதம்மா, யாருன்றத ஒரு சரியான பாடமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துடலாம், நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பா சமாதானப்படுத்துறாங்க. என்னதான் தான் அப்பா சமாதானப்படுத்தினாலையும் அவங்களால வந்து சமாதானமா இருக்க முடியல. அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி சினேகாவை தான் அப்பா வெளியே கொண்டு வர போறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.